Hyenas. உலகில் 4 வகையான கழுதை புலிகள் உள்ளன. இவை ஆப்பிரிக்க நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள், ஆசிய கண்டத்திலும் இருக்கின்றன. இந்த கழுதை புலிகளின் முன்னங்கால்கள் நீளமாகவும் இதன் பின்னங்கால்கள் குட்டையாகவும் இருக்கும். இதன் தாடைகள் மிகவும் வலிமையாக இருக்கும். எலும்புகள், கொம்புகள், நகங்கள் போன்றவைகளை அரைத்து உண்ணக்கூடிய வலிமை இதன் தாடைகளுக்கு இருக்கிறது. இதன் உடல் முழுவதும் ரோமங்கள் உள்ளன. இது புலி, சிங்கம், சிறுத்தைகள் போன்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டுவிட்டு மிச்சம் வைத்த அழுகிய உடல்களை சாப்பிடும். இதனால் தான் காடுகளில் துப்புரவு பணியை கழுதை புலிகள் செய்கிறது என்று கூட சொல்லலாம். பழங்களை கூட கழுதை புலிகள் உண்ணும். இது சிறந்த வேட்டையாடும் உயிரினம். புள்ளிகள் கொண்ட கழுதை புலிதான் அதிகம் வேட்டையாடும். இது மான்களை ஓடவிட்டு மூச்சு வாங்க விட்டு பிறகு வேட்டையாடும். ஆனால் கழுதை புலிகளின் நுரையீரல் தன்மையால் அவை எவ்வளவு ஓடினாலும் மூச்சிறைக்காது. பெரிய விலங்குகளை கூட கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடும் சாப்பிடும் குணம் இந்த கழுதை புலிகளுக்கு இருக்கிறது.